இங்கே நல்லா குனிஞ்சு நிமிந்து வெளியில் போய் நடந்து போய் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் நான் கூட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சரியாயிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை, நான் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டேன்னு சொல்லிட்டு அவர் போகிற அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டாக நார்மல் ஆயிட்டாரு. இதுக்கு நாங்கள் அவருக்கு எந்த மெடிசன்ஸ் கொடுக்கல, பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். பிசியோதெரப்பினா ரெகுலர் பிசியோதெரப்பி கிடையாது. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளீட்டாக advanced physiotherapy treatments and methods நிறைய வச்சிருக்கோம். அதன் மூலமாக கிட்டத்தட்ட காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கண்டினியூஸ் பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்து இந்த பேஷண்ட்டை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட சேர்த்து அவருக்கு நிறைய exercises ரொட்டீனா அடுத்து அவர் கார் ஓட்டணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் உடம்பை தயார்படுத்தி கொடுத்துருக்கோம். திருப்பி பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை ஃபுல்லாகவே அவருக்கு கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து தான் அனுப்பியிருக்கோம். எதுக்காக இந்த வீடியோ? நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, கேரளாவில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா, தாராளமாக நம்ம சன் ஹாஸ்பிட்டலோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களோட ரிப்போர்ட் அனுப்பிவிடுங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு போயிருவீங்க. இது வரைக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கேரளால இருந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்பைன் ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து சர்ஜரி இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகி போயிருக்காங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.